வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நியூஸ் பதினெட்டு இருக்காங்களே, ப்ரோ dmk news பதினெட்டு தமிழ்நாடு கிடையாது, நேஷனல் மீடியா நியூஸ் பதினெட்டு. அவங்க இப்போ வந்து ஒரு தலைப்பு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, திமுக கூட்டணியில் தேமுதிக போக போகுது, அனௌன்ஸ்மெண்ட்டு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே வெளிவரும் அப்படின்னு இப்போ தலைப்பு செய்தி போட்டிருக்காங்க. தேமுதிக எந்த கூட்டணி பக்கத்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆலோசனை நடத்திக்கிட்டே இருக்காங்க. கடலூர் மாநாட்டில் அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அறிவிக்கலை. இப்போ கூட தினமலரில் இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. என்னன்னா, திமுக கூட்டணி பக்கத்து நம்ம போகக்கூடாது, மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் தலைமையில் ஆரம்பிக்கும் போது திமுக என்ன பண்ணுச்சுன்னா தேமுதிகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தாம் பக்கம் இழுத்துச்சு. எதிர்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் அந்த எதிர்கட்சி தலைவர் பதவியை இழந்தார். திமுக தேமுதிக எம்எல்ஏக்களை தன் பக்கம் இழுத்ததுனால அவ்வளோ பெரிய துரோகத்தை திமுக பண்ணியிருக்கு. அதனால திமுகவோட கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படின்னு தேமுதிக தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் அவர்கள்ட்ட தொடர்ந்து சொல்றாங்களாம். விஜய பிரபாகரன் அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட, அதாவது பையன் அம்மா கிட்ட இது மாதிரி தொண்டர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கூட்டணி விஷயத்துல யாரும் தலையிட வேண்டாம், நான் முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திட்டவட்டமாக தன்னுடைய பையன்கிட்ட சொன்னதாக தினமலர் ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. இந்த ஆர்டிக்கலை தொடர்ந்து இப்போ நியூஸ் பதினெட்டு தலைப்பு செய்தியை போட்டுட்டாங்க, திமுக கூட்டணியில தேமுதிக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நியூஸாவே ஷேர் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல அறிவிப்பு வர இருக்கான். இதை பற்றி உங்களுடைய ஃபீட்பேக் என்ன? திமுக கூட்டணி பக்கத்து தேமுதிக போனுச்சுன்னா அது சரியான முடிவா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்னா, annamalai மேல திமுக பயங்கர கோபம். ஏன்னா annamalai அறிக்கையாக வெளியிடும் போது திமுக கவர்மெண்ட்டை எதிர்த்து வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிக்கையிலையும் ஸ்ட்ராங்கா வார்த்தைகளை யூஸ் பண்றாரு. இப்போ திமுகவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் இந்த நூத்தி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு? தேர்தல் நேரமா, இந்த நேரத்தில் இது மாதிரி போராட்டங்களை நடத்தி ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் கேட்கறது ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னு மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காரு. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை தானே நிறைவேற்ற சொல்லி போராடுறாங்க அப்படின்னு annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருல, அதுல கடைசியா என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களை, அதாவது தமிழக மக்களை எத்தனை கிள்ளுக்கீரையாக நினைத்திருந்தால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில பத்து சதவீதத்தை மட்டும் நிறைவேற்றிட்டு, வெறும் டென் பர்சன்டேஜை நிறைவேற்றிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல் வாக்குறுதியை தயாரிக்கிறதுக்கு திமுக ஏமாற்று கூட்டத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் நியமனம் பண்ணியிருப்பாரு. எவ்வளவு கிள்ளுக்கீரையா மக்கள் நினைக்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதுல திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை தயாரிக்கிறதுக்கு ஏமாற்று கூட்டத்தை ஸ்டாலின் நியமனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற வார்த்தை திமுகவை பயங்கரமாக ஹர்ட் ஆக்கியிருக்கு. திமுக பயங்கர டென்ஷனா.
அந்த தேர்தல் வாக்குறுதி தயாரிப்பு குழுவுடைய தலைவர் யாரு? கனிமொழி அவர்கள். annamalai என்ன சொல்லியிருக்காரு? திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி தயாரிக்கக்கூடிய குழுவை ஏமாற்று கூட்டம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது திமுக பாஜக இடையே பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது, குடியரசு தின விழா அணிவகுப்புல முதன்முறையாக நம்ம இராணுவத்துடைய விலங்கு படை வந்துச்சு. கவனிச்சிங்களா? நம்மளுடைய இராணுவத்துடைய விலங்குகள் படையுடைய அணிவகுப்புல கழுகுகள், நான்கு கழுகுகள் வந்து அந்த பரேட்ல வந்துச்சு. அந்த கழுகுகள் எதுக்காக பயன்படுத்துறாங்க தெரியுமா? வான்வழியை கண்காணிக்கவும் ட்ரோன்களை எதிர்கொள்ளவும் கழுகுகளுக்கு பிராக்டிஸ் கொடுத்துருக்காங்க நம்ம ஆர்மி. அடுத்து பாக்டீரியன் ஒட்டகங்கள். லடாக்கில் குளிர் பாலைவனங்களில் பதினைந்தாயிரம் அடி உயரத்தில் இருநூத்தி ஐம்பது கிலோ எடையை தாங்கிட்டு இராணுவம் சம்பந்தப்பட்ட பொருட்களை ஏற்றிட்டு அவ்வளவு குளிரில் டிராவல் பண்ணுமா அந்த பாக்டீரியன் ஒட்டகங்கள். அது அந்த பரேடில் வந்திருக்கு. அடுத்து சன்ஸ்கார் பொன்னி குதிரைகள். இது காஷ்மீர் பகுதிகளில் மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ், எவ்வளவு? மைனஸ் நாற்பது டிகிரி, அதில் ரோந்து பணி பண்ணிக்கிருக்கான் சன்ஸ்கார் பொன்னி குதிரைகள். இதுவும் பரேடில் இருந்துச்சு. அடுத்து நாய்கள், பத்து வகையான நாய்கள். அதில் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் இதெல்லாம் வந்து அந்த பரேடில் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த நாய்கள்லாம் எதுக்காக பயன்படுத்தப்படுது? வெடிகுண்டை கண்டுபிடிக்கிறதுலையும் பயங்கரவாத எதிர்ப்பு, இதில் இந்த நாய்கள்லாம் எக்ஸ்பர்ட்டான். சைலண்ட் வாரியர்ஸ் அப்படின்னு இந்த நாய்களுக்கு நம்ம ஆர்மி பேர் வச்சிருக்காங்க. நம்ம இராணுவத்துடைய விலங்கு படை குடியரசு தின விழா விழா அணிவகுப்பில் முதன்முறையாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.